காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் Sai Krishna transport, Madhavaram, Chennai.
Welcome back to our channel S Plex. நான் உங்களோட ஐஷு. இன்னைக்கு நச்சுன்னு ஒரு 4 அப்டேட்டோட வந்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் update என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்லி பயங்கரமாக நம்ம கோலிவுட்ல படம் எடுத்துட்டு இருந்தாரு. அடுத்து பாலிவுட்ல ஓவர் நைட்ல ஒபாமா ஆன மாதிரி பயங்கரமான ஒரு டிரெக்டர் ஆயிட்டாரு. இப்போ வந்து அவரோட டேட்ஸ்க்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து யாரை வச்சு எடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புமே பயங்கரமா கிரியேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதே மாதிரி நம்மளுடைய டிரெக்டர் பா ரஞ்சித் அவர்களும் பாலிவுட்ல படம் இயக்க போறதா ஒரு சின்ன தகவல் வந்து வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு பிரபல தயாரிப்பு நிறுவனத்தோட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிறதாவும், அந்த படத்துல வந்து ரன்வீர் சிங் அவர்கள் நடிக்க போறதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இது வந்து அதிகாரப்பூர்வ தகவல் வந்து எதுவும் வெளியாகல. இப்போதைக்கு வந்து இது வந்து ஒரு டாக் போய்கிட்டு இருக்கிறதா மட்டும் ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கமெண்ட்ஸ் போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏன் சார் நீங்க தான் எங்களை பத்தி கொஞ்சமாவது பாமர மக்கள்லாம் பத்தி படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்களும் போயிட்டா என்ன சார் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் எல்லாருமே வந்து பயங்கரமா கமெண்ட்ஸ் போயிட்டு இருக்காங்க. ஸோ செகண்ட் update என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தலைவர் 171 அஃப்கோர்ஸ் லோகேஷ் கனகராஜ் அவங்களுடைய இயக்கத்துல இந்த படம் வந்து வரப்போது. நேற்று அதற்கான போஸ்டர் வந்து விட்டிருந்தாங்க. ஸோ இந்த படம் போஸ்டர் விட்ட உடனேவே நிறைய பேர் வந்து டீகோட் பண்ணியிருந்தாங்க. அவர் கட்டியிருந்த வாட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சங்கிலி மாதிரி ஒரு செயின் கோத்த மாதிரி கட்டியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து நிறைய பேர் வந்து ஒருவேளை இது வந்து மறுபடியும் அவர் எப்பவுமே ட்ரக் பேஸ்டு மூவியா இருக்கும், ஸோ இதுலேயும் கைதாகிற மாதிரி ஏதாவது அந்த மாதிரி படமா இருக்குமா, இல்லை பின்னாடி வச்சிருந்தா அந்த மெஷினை பார்த்துட்டு ஒருவேளை இது டைம் டிராவல் படமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் வந்து இரும்பு கை மாயாவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்க போறதா வந்து நிறைய நாள் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. மேபி அந்த படமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தேர்ட் update என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, iconic star Allu Arjun. So Allu Arjun பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு தெலுங்கு சினிமாவில் யாருமே பெஸ்ட் ஆக்டருக்கான நேஷ்னல் அவார்டு வந்து வாங்காம இருந்தாங்க. அதை தட்டி பறிச்சவர் அல்லு அர்ஜுன். ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா மேடம் துசாத்ஸ் துபாயில வந்து அல்லு அர்ஜுன் அவர்களுக்காக ஒரு மெழுகு சிலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ மெழுகு சிலை அந்த மேடம் துசாத்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா பாலிவுட் செலிபிரிட்டிஸ்க்காக தான் பயங்கரமாக வந்து வச்சிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் சார், சல்மான் கான் சார், ஐஸ்வர்யா ராய் மேம் இவங்க எல்லாருக்குமே ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாங்க. அண்ட் முதல் முறையாக ஒரு சிங்கரான ஸ்ரேயா கோஷல் அவங்களுக்கும் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சவுத் இந்தியாலேயே போய் மெழுகு சிலை ஃபர்ஸ்டா ஒரு சவுத் இந்தியன் ஸ்டாருக்கு வந்து வச்சது வந்து பிரபாஸ் அவர்களுக்கு தான் ஆஃப்டர் பாகுபலிக்கு அப்புறம் வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு தான் மெழுகு சிலை வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணி பயங்கரமா வந்து ஒரு பார்ட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கிடையில பாத்தீங்க அப்படின்னா சச்சின் டெண்டுல்கருடைய மகளான சாரா டெண்டுல்கர் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த மெழுகு சிலையில ஒரு செல்ஃபி எடுத்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பயங்கரமா வைரல் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பயங்கர ஃபேன் பேஸ் இருக்கு சாரா டெண்டுல்கருக்கு. ஸோ இந்த இமேஜஸை பார்த்துட்டு நிறைய பேர் ஓ my God, டோலிவுட்ல ஒரு ஆளை வந்து டோலிவுட்டுக்கு சாரா டெண்டுல்கரே ஃபேனா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இளையராஜா அவங்களுடைய பயோபிக் வந்து வெளியிட்டாங்க. ஸோ அந்த பயோபிக் வந்து ரெடி ஆகிட்டு போயிட்டே இருக்குது. ஸோ அதில் தனுஷ் அவர்கள் நடிக்கிறாங்க. ஸோ இந்த படத்தினுடைய update என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து 2 பாகங்களா எடுக்க போறதா வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் கிடையாது, ஒரு பாகத்துக்கே தனுஷ் அவர்கள் 50 கோடி ரூபாய் சம்பளம் வாங்க போறதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இளையராஜாவினுடைய பயோபிக்கிற்கு 100 கோடி ரூபாய் தனுஷ் சம்பளம் வாங்குகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியா இருந்திருக்கு. இது வந்து அபிஷியல் கிடையாது, ஒரு தகவல் தாங்க. அது மட்டும் கிடையாது, இதுல வைரமுத்துவா யார் நடிப்பாங்க, ரஹ்மான் சாரா யார் நடிப்பாங்கங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வந்து இருந்துட்டு இருந்தது. அதுலயும் ஒரு சின்ன update கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, வைரமுத்து சாரா வந்து விஷால் சார் நடிக்க போறதாகவும், ரஹ்மான் சாரோடைய ரோலை வந்து சிம்பு சார் பண்ண போறதாகவும் ஒரு தகவல் வெளியா இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதும் தெரியல. இவங்க 2 பேர் ரோல்ல இந்த நடிகர் நடிச்சா நல்லா இருக்கும்னா எந்த நடிகர் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நேத்து தான் பாத்தீங்கன்னா ஆடு ஜீவிதம் வந்து ரிலீஸ் ஆகி சூப்பரா போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கண்டிப்பா இந்த படம் வந்து நேஷனல் அவார்டு அடிக்க போகுது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல விமர்சனம் இந்த படத்துக்கு வந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து பிருத்திவிராஜனுடைய மனைவி வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவரை பத்தின ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த படத்துக்காக எவ்வளவு உங்களை அர்ப்பணிச்சிருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு ரொம்பவே நல்லா தெரியும். உடல் எடையை எந்த அளவுக்கு குறைச்சிங்க, அதை குறைச்சி எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்கிறத நான் கண்கூடா பார்த்துட்டு இருந்தேன். இந்த படத்திற்காகவே எத்தனை வேற்றுமொழி படங்கள் எல்லாமே கூட வந்துச்சு. அப்படி வந்த போது கூட நீங்க எந்த மொழி படத்தையும் தேர்வு செய்யாம இந்த ஒரு படத்துக்காக அவ்வளவு உழைச்சிங்க. கொரோனா டைம்ல நிறைய பேர் இணைஞ்சிருந்தாங்க. ஆனா நீங்க எங்களை பார்க்க முடியாம பாலைவனத்துல மாட்டிட்டு இருந்தீங்க. அந்த டைம்ல அங்க கிடைக்கிற நெட்வொர்க்கை வச்சுதான் நம்ம கூட பேசிட்டு இருந்தோம். ஸோ அப்படி எல்லாமே நீங்க இந்த படத்துக்கு கஷ்டப்பட்டிருக்கீங்க. அது மட்டும் கிடையாது, பிளஸி சார் இந்த படத்துக்காக அவரோட வாழ்நாள் ஃபுல்லத்தையுமே கொடுத்திருக்காரு. அவர் மட்டும் கிடையாது, உங்க டீம் எல்லாருமே வந்து பயங்கரமா உழைச்சிருக்கீங்க. இந்த படத்துக்காக எல்லாரும் உங்க உழைப்பை கொட்டினதோட ரத்தம் வேர்வையும் அதிகமாக சிந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டு, எனக்கு நீங்க எப்பவுமே கோட் தான் அப்படின்னு சொல்லிட்டு தலை சிறந்தவர் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஒய்ஃப் வந்து போட்டிருந்தாங்க. ஆடு ஜீவிதம் படத்தை நீங்க பார்த்துட்டீங்களா, இல்லை இனிமே தான் பார்க்க போறீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நம்மளுடைய சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு மறக்காம நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் thanks for வாட்சிங்.